நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படியே சும்மா கலக்குன்னு கலக்கி தள்ளுன்னு போயின்னு இருக்காங்க நம்ம மல்லி. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ்ல எப்படின்னா நம்ம முன்னேறணும். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்காரர் அவரை வந்து நம்ம பிஸ்னஸ்ல நல்ல ஒரு நிலைக்கு நல்ல ஒரு பொசிஷனுக்கு கூட்டின்னு வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்காக எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ போடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போறாங்க. அந்த இடத்துல உக்காந்து இருக்கிற ஒரு நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு ரொம்பவே வேண்டியவர் தான் இன்டர்வியூ எடுக்கிறார். அந்த சமயத்தில் அந்த வீடியோ போட்டு காட்டுறாங்க. இதை பார்த்தீங்களா விஜய், உங்களை எந்த ஒரு கம்பெனிலையும் எங்கே வந்தாலும் சரி நாயை அடித்து துரத்துற மாதிரி அடித்து துரத்தணும். மற்றபடி அவனுக்கு எந்த ஒரு வேலையும் போட்டு தராதீங்க. கம்பெனி பார்ட்னர்ஷிப்பில் கூட சேர்த்திக்காதீங்க. சரியான 420 4 0 எத்தனை பேரை ஏமாத்திருக்கான் தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது எனக்கு ஒரு பக்கம் ஆட்டு வலிக்குதுங்க. என்னடா இந்த அளவுக்கு மோசமாக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க என்ன சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கையில கஷ்டம் வரலாம், இந்த அளவுக்கு கஷ்டம் வரக்கூடாதுங்க. ஆனால் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நினைக்கிற போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, ஒரே வார்த்தை, சரி எனக்கு வேலை கொடுக்க மாட்டீங்க அதானே, நானே டீசெண்டாக புரிஞ்சுக்கிட்டேன், நானே வெளியே ஒதுங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குறாரு. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கு. என்னடா இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களே ஒரு பக்கம், ச்சே மனசாட்சியே இல்லாதவங்களா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசால ரொம்பவே ஒரு பக்கம் பாதிக்கப்படுறதா இருக்கு. சரி, நடந்து நடந்து போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா நம்ம யோசிச்சாகணுங்க. அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் ஏதை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சிறந்த முறையில சிறப்பா ஒரு ஸ்கெட்ச் போட்டாரு அந்த இடத்துல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூல இருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துடுறாரு, நேரா ராஜேஸ்வரி கிட்ட தான் போறாரு. என்னக்கா உனக்கு பிரச்சனை, என்னதான் உனக்கு, என்ன ஜெயிக்கணுமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இல்லடா ஏன்டா இந்த மாதிரி பேசினு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வேற என்னக்கா என்னை எப்போ பார்த்தாலும் ஏதான ஒரு பிரச்சனை சிக்க வச்சுன்னே இருக்கீங்க, இப்போ கூட பாருங்க நான் ஒன்று சொல்ல நீங்க ஒன்று புரிஞ்சு எதுக்கு சண்டை ஒரு பக்கம் சமாதானமா போலாமே, எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆர்கியூமெண்ட் தான் அதிகமாகுது. ஆர்கியூமெண்ட்ன்றது என்னைக்கும் முடிவா இருக்காதுங்க. எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியா நடக்கணும்னா வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நம்ம நல்ல ஒரு முயற்சியில் ஈடுபடணும். அதை விட்டு ஐயோ இப்படி ஆச்சு ஐயோ அப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம புலம்பின்னு இருந்தால் லாஸ்ட் வரையும் புலம்பினே தான் இருக்கணும். புலம்புறதை தவிர வேற எந்த ஒரு யூஸ் இல்லைங்க. அது போல தான் இப்போதைக்கு நடந்துன்னு இருக்கு. சரி, எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் வரப்போகிற பிரச்சனையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து யோசனை போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களோ அவங்க இருந்து சிறப்பாக ஒரு சம்பவம் செஞ்சு விட்டாங்க. அப்படி என்னடா செஞ்சாங்க எதுடா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறங்க. கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்களா ஸ்கூலுக்கு போறாங்க. அந்த சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி வந்து ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் யார் கட்டினு இருக்கிறது, ஸ்கூல் ஃபீஸே இந்த பொண்ணு கட்டலையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை ஸ்கூல் முன்னாடி எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த விஜயோட சொத்து மதிப்பு எதுவுமே இங்கே இல்லை, இப்போ இவ வெறும் செல்லா காசு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தி ஆளுங்க முன்னாடி இன்ஸ்டால் பண்ணுறாங்க நம்ம வெண்பாவை. ஸ்கூல் டீச்சர் ஸ்டாஃபும் வந்து இந்த மாதிரி ஏமாத்தல, இந்த மாதிரி குழந்தைங்க எங்கள் ஸ்கூல் படித்தா எங்கள் ஸ்கூலுக்கு தான் கௌரவம் எல்லாம் இதாகும். ஏன்னா நம்ம கௌதம் இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய அமௌண்ட்டு 10 லட்சம் 12 லட்சம் டொனேஷன் பண்ணிச்சு அந்த ஸ்கூலுக்கு. இப்போ நம்ம ராஜேஸ்வரி தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம அவங்க சொல்கிறத நம்ம கேட்கலாம், அடுத்த செகண்டே டொனேஷன் எல்லாமே ஸ்டாப் ஆயிரும், பெரிய லாஸாக இருக்கும். இந்த ஒரு குழந்தைக்கோசரம் நம்ம இவ்வளோ பெரிய லாஸை ஏற்றுக்கூடாது. ஒரே வார்த்தை, இல்லை முடியாது, இதுக்கு மேலே இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கு இது இல்லை, குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்து ஒரு பக்கம் விஜய் வர சொல்லி அனுப்பிச்சு விட்றாங்க. விஜய் வந்து சோகமாக போயின்னு இருக்காரு. எதுக்குப்பா நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நான் எங்கே இருந்தாலும் உங்கள் பொண்ணுப்பா நல்லபடியாக படித்து உங்கள் பேரை காப்பாற்றுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஓ பரவாயில்லையே, நல்ல விஷயம் தான், இதை நாமளும் ஒரு பக்கம் ரொம்பவே எனர்ஜி பூஸ்ட் பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. சரி, இந்த மாதிரியான ஒரு பக்கம் சந்தோஷம் அதிகமாக இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து மல்லி அம்மா கிட்ட போயிட்டு நாளைக்கு வந்து நான் அவங்க பக்கம் இருக்கேன் அந்த ஸ்கூலுக்கு தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏமா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் எல்லாத்தையும் சொல்றாங்க. சரி ஓகே பரவாயில்ல, எங்க போனாலும் பிரச்சனை இல்லை, வீட்லயும் கோச்சிங் தந்தா எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு தெரிஞ்சது மல்லி சொல்லி தராங்க. நம்ம விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் நைட்டில் வந்து ஏன்னா இப்போதைக்கு டைம் ரொம்பவே ஸ்பெண்ட் பண்ணுறாரு நம்ம வெண்பா கூட, அதனால நிறைய சொல்லித் தராங்க. அந்த சமயத்தில் வெண்பா இருந்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, நீங்கள் பண்ணுறது எல்லாமே எனக்கு ரொம்பவே அட்ராக்டாக இருக்குது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இனிமேல் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அது கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. மல்லி காய்கறி வெட்டின்னு சாப்பாடு செய்யும்போது நம்ம விஜயம் போய் கூட உட்காந்து சாப்பாடு செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிருக்காரு. அதை பார்க்கும்போது நமக்கே சந்தோஷமா இருக்கு. வா பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஹெல்ப் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வியப்பாகவும் இருக்குது, பரவாயில்ல சந்தோஷமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோடய ஒரு பக்கம் மூவ்மெண்ட் ஆயின்னு போயினே இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் வர காத்துன்னு இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தடுத்து நிறுத்த போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்க, ஏது இது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சேனலை நீங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணே இருக்காங்க. அங்க ஒரு பேய், அதாவது ஆத்மா இருக்கா இல்லையா, ஆவிகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆத்மா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நைட் நேரத்துல எதுக்காக நாய்கள் குலைக்குது அதிகமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய பூச்சிகள், விஷப்பூச்சிகள், பாம்பு, கூரான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாய் கண்ணுக்கு தெரியும். அதனால அது வந்து அதை பார்த்து குலைக்கும். ஆனால் அதை மற்றவங்கெல்லாம் தப்பாக புரிஞ்சு நாய் கண்ணுக்கு பேய் தெரிய மாட்டாடியே, நீங்கள் பின்னாடியே கடை எங்கேனா பேய் இருக்கும், ஏன் என் கழுத்து இந்த இடத்துல வலிச்சுனே இருக்கு, என் மேலேயே கடை ஒரு சசியா சுசியோ ஏதோ ஒரு படம் வந்துச்சு, ஒரு அது வந்து கூட ஒரு 10-15 வருஷம் ஆகும். அந்த நேரத்தில் வந்த மாதிரி என் கழுத்துல எதனா பேய் உட்காந்து இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறது தோணுது. பயம் பயம் பயன்றது எல்லார் மனசுல இருக்கு, ஆள் மனசுல அந்த பயம் தான் உங்களோட பேய். அந்த ஆத்மான்றதை நீங்க பயப்படுறீங்க பத்தி அதெல்லாம் வரதான். அந்த வயிற்றை அடிச்சு வலிச்சிட்டிங்களான்னா பேய்ன்றது ஒன்றே இல்லைங்க. நீங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம். இப்போ இந்த இடத்த பார்க்கும்போது இருட்டாக கபோன்னு இருக்கா, இதே இடத்துல இந்த வீடு இல்லாமல் இருந்தோம்னா ஐயோ ஐயோ நடுங்கி போயிடும்ல, ஒரு பக்கம் பயத்தில் துடிச்சு துடிச்சிருமா. பயப்படுவீங்களா பயப்பட மாட்டீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, பயப்படுவீங்களா பயப்பட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு எப்படி உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.